வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். rohit sharma தூக்கி வெளியே போடுங்க, ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து கரார் காட்டின அம்பானி. இப்போ வந்து மும்பை இந்தியன்ஸ் அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிட்டோட ரசிகர்கள் வந்து தொடர்ந்து எல்லை மீறி தான் வந்து போயிட்டுருக்காங்க. டாஸ் போட பாண்டியா வரும்பொழுது, பாண்டியா வந்து பவுண்டரி லைன் பக்கத்தில் ஃபீல்டிங் பண்ணும் பொழுது, அதேமாதிரி பாண்டியா பேட்டிங் பிடிக்க வரும்போது, இந்த மாதிரி எல்லா சமயத்துலையும் பார்த்தீங்கன்னா ரோஹித் ரோஹித் அப்படின்னு கத்தி பாண்டியாவுக்கு எதிரான விமர்சனம், பாண்டியாவுக்கு எதிரான கோஷங்களை வந்து கொடுத்து தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியாவை வந்து இன்சல்ட் பண்ணக்கூடிய வேலைகளை தான் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பொதுவாக வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸ் வந்து ஒரு பிளேயரை கேப்டனாக போடுறாங்கன்னா ரசிகர்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க முடிவு வந்து அதே தான். அவங்களாம் மனசு மாதிரி மாற்றினா தான் உண்டு. அதுவும் ஐபிஎல் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க நமக்கு வந்து ஃப்ரான்ச்சைஸ் அப்படிங்கிறப்ப பல கோடிகள் பணம் புழங்கக்கூடிய ஒரு இடம். அப்படி பார்த்தா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கேகேஆரில் வந்து கங்குலி வந்து இருந்தார். கல்கட்டாலே வந்து கங்குலி வந்து பெரிய ஆள். அவர் வந்து கேகேஆரை விட்டு அவர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ பல கலவரங்கள்லாம் நடந்துச்சு. பட் ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் கல்கட்டாலேருந்து புனே வாரியர்ஸுக்கு வந்து போனார். அதுக்கப்புறம் அப்படியே வெளில போனார். ஏன் யுவராஜை நம்ம வந்து எக்ஸாம்பிளாக சொல்லலாம், ரெய்னா வந்து சொல்லலாம், இந்த மாதிரி பல பிளேயர்ஸ் வந்து சொல்லலாம். அந்த மாதிரி இப்போ பாண்டியாவுக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து எதிராக இருக்கவும் அது வந்து மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து ரோஹித் மேலே கோவத்தை அதிகப்படுத்துது. ஸோ ரோஹித் இருக்கிறதுனால தானே இந்த பிரச்சனை. ஸோ ரோஹிட்டை வந்து பார்ப்போம். அவர்னால பெருசாக இப்போ ஒன்றும் நமக்கு வந்து பலன் எதுவும் கிடையாது. ஓப்பனிங்கில் அவர் வந்து ஆடுறாருன்னா அவருக்கு பதிலாக இன்னொரு பிளேயரை வச்சு கூட நம்ம வந்து ஆடிக்கலாம். இப்போலாம் இம்பாக்ட் பிளேயர் இருக்கிறதுனால நிறைய பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஆட வைக்கலாம். ஸோ அதனால் பாருங்கள், ஒரு கட்டம் வரைக்கும் பாருங்கள், முடியலை அப்படின்னா ரோஹித் வேறு அணிக்கு வந்து அனுப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அம்பானி வந்து கரார் காமிச்சிருக்காரு. ஸோ மும்பையோட பிளானும் வந்து இதுதான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பாண்டியா தலைமையில் வந்து இப்போ இந்த சீசனில் ஓரளவு பிளே ஆஃபுக்கு போயிட்டாங்க அப்படின்னாலே அடுத்த சீசன் வந்து மெகா ஆக்ஷனில் கண்டிப்பாக ரோஹிட்டை வந்து அவங்க வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து சூரியகுமார் யாதவ், hardik pandya, இஷான் கிசான், திலக் வர்மா இந்த மாதிரி பிளேயர்ஸை மட்டும் தான் ரீட்டைன் பண்ணுவாங்களே தவிர ரோஹிட்டை கண்டிப்பாக வந்து ரீட்டைன் பண்ண மாட்டாங்க. நன்றி.